இது கருத்து கணிப்பில் திமுக தான் 35 இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18
கருத்து கணிப்பை நாம் எப்போதுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கருத்து கணிப்பு வேறு, மக்களுடைய மனநிலை என்பது வேறு. எனவே கருத்து கணிப்பு அந்தந்த கட்சிகள் மன நிறைவை பெறுகிறதே தவிர அது உண்மை அல்ல.
எப்படி இருக்கும்?
கமல்ஹாசன் நல்ல படித்தவர், நல்ல சிறந்த நடிகர், மக்கள் நீதி மய்யம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் அரசியலிலே மிளிர்ந்து வருவது என்பது எல்லாம் வல்ல இறைவனது கையிலே இருக்கிறது. நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற இடைத்தேர்தல்களிலே பாஜக அதிமுக அணி வெற்றி பெறும். அனைவரும் இந்த அணிக்கு வாக்களித்து பாஜக வேட்பாளர்களையும் அதிமுக அணியில் உள்ள வேட்பாளர்களையும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு நாங்கள் தமிழக மக்களை கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய பிரதமர் மாண்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மத்திய அமைச்சரை பல்வேறு துறைகளிலே நியமித்து அவரே மீண்டும் பிரதமர் ஆவார் என்பதும் உறுதியான செய்தியாக தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் இந்த ஆட்சி பொறுப்பில் இருக்கும். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய நம்முடைய பாராட்டுதற்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் மிகுந்த பக்குவம் உள்ளவர், பொறுமை உள்ளவர், சிறந்த பட்டறிவு மிக்க அரசியல் தலைவர். எனவே டிடிவி தினகரன் அவர்களும் அவரை சார்ந்த உறுப்பினர் பெருமக்களும் நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைய வேண்டும், இணைவார்கள் என்ற கருத்தை இங்கே தெரிவிக்க விரும்புகிறோம்.